செரிமானம் சரியாக நடக்கலை, ப்ளோட்டிங்காக இருக்குது, வயிறு வந்து உப்புசமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த வீசிங் தொந்தரவு வந்து ஆரம்பிக்கும். ஒரு சில பேருக்கு வந்து இருமல் வரும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு இந்த செரிமானமும் அதே மாதிரி மோஷனும் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ நீங்கள் டெய்லி வந்து உணவு எடுக்கிறதுக்கும் போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வந்து இஞ்சி இருக்கும் இல்லைங்களா? ஸோ நம்ம வீட்டில் வந்து இஞ்சி ஈஸியாக இருக்கும். ஸோ இஞ்சின் மேல் தோலெல்லாம் சீவிட்டு ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. அதை நல்லா இடித்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதை நீங்கள் வந்து உள்ளுக்கு எடுத்துகிட்டு வரலாம். ரொம்ப காரமாக இருக்கும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து தேன் மிக்ஸ் பண்ணி நீங்கள் உள்ளுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வயிறு உப்புசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நல்லா கம்மியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம நாட்டு மருந்து கடையில் தாளிச பத்திரி கிடைக்கும். ஸோ தாளிச பத்திரி, சிற்றரத்தை வாங்கிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து தாளிசப்பத்திரி வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா சிற்றரத்தை ஒரு ஐம்பது கிராம், அதே மாதிரி சுக்கு, மிளகு, திப்பிலி எல்லாமே வந்து இருபத்தைந்து இருபத்தைந்து கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நிழலில் உலர்த்திட்டு இளவறுப்பாக வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுட்டு, ஸோ அந்த பவுடரை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லியும் காலைல, மதியம், நைட்டு உணவுக்கு அப்புறம் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் எடுத்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் உள்ளுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீசிங் தொந்தரவு வந்து படிப்படியாக வந்து கம்மியாக ஆரம்பிக்கும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.